எத்தனை பேரு என்ன மாரி யோசிக்கிறீங்க? இல்ல நான் எத்தனை பேர் மாரி யோசிக்கிறேன்றதுக்காக நான் கேட்குறேன். நம்ம தான் இப்படி இருக்கோம். நம்ம பசங்களாச்சும் நல்ல நிலைமைக்கு வரட்டும்னு எத்தனை பேர் யோசிப்பீங்க? எனக்கு தெரிஞ்சு உலகத்துல இருக்க எல்லாருமே வந்து நம்ம தான் இப்படி இருக்கோம். நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னு தான் யோசிப்பீங்க. நானும் இப்ப அது அப்படிதான் நெனச்சிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். என் பொண்ண மேல டான்ஸ் கிளாஸ்ல சேர்த்துருக்கேன். பரதநாட்டியம் கிளாஸ் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு இத்தன வருஷம் நான் நல்லா வேலை செஞ்சேன். நான் நான் நல்லாவே வேலை செஞ்சேன். இப்ப ரீசென்ட்டா வந்து நான் என்ன வேலை செஞ்சாலுமே வந்து குறை சொல்லிட்டு, அது அது ஒரு மாரி கிளம்ப்ஸியா ஒரு விஷயம் நடக்குது எனக்கு. நான் இன்னொருத்தர்கிட்ட தப்பே பண்ணாம பதில் சொல்ற நிலைமை எனக்கு வருதா? நம்ம ஏன் இந்த நிலைமைய நம்ம குழந்தைங்களுக்கு குடுக்கணும்? நீ ப்ரொஃபஷனலா போ. நீ ஒரு டாக்டர் படிக்கணுமா? இன்ஜினியரிங் படிக்கணுமா? இல்ல நீ டான்சிங் போறியா? இல்ல சிங்கிங் போறியா? உன் இஷ்டம். ஆனா வேலை நீ யார்கிட்டயும் பார்க்கக்கூடாது. நீயா ஒண்ணு ஆரம்பிச்சு ஒரு சின்ன கடை கூட நீ வச்சுக்கோ. ஆனா நீ யார்கிட்டயும் வேலைக்கு போவாத. தப்பே பண்ணாம உனக்கு வந்து நெறைய விஷயம் நடக்கும் அங்க. நீ தப்பே பண்ணலன்னா உனக்கு அங்க நெறைய விஷயம் நடக்கும்னு எனக்கு ரீசென்ட்டா இப்ப தாங்க தெரிஞ்சது. நான் நல்லா ஒர்க் பண்ணுவேன், நல்லா பண்ணேன். ஆனா எனக்கு ரீசென்ட்டா இப்ப தான் இந்த மாரி விஷயம்லாம் நடக்க ஆரம்பிச்சது. அத வந்து என் பொண்ணுக்கு தரக்கூடாதுன்னு முடிவு எடுத்தேன். அவ சின்ன குழந்தை தான். ஆனா எனக்கு நின்னுடுச்சு. அவ யார்கிட்டயும் போய் நிக்கக்கூடாது. அவ வந்து தனியா ஒரு இதுல வரட்டும், ஒரு ஸ்டேஜுக்கு வரட்டும் அப்படின்னு வந்து நின்னுடுச்சு. அது மாரி தான் நீங்களும் இருப்பீங்களா? அப்படின்னு நெனைக்கிறேன். எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பை.